திருச்சிற்றம்பலம். குரு வாழ்க, குருவே துணை. பாம்பன் குமர குருதாசர் திருவடிகள் போற்றி போற்றி. வினை தீர்த்த விநாயகப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோம்? ஞான சம்பந்த பெருமான் பாடிய திருநெல்வேலி பதிகம். இந்த பதிகத்தில் என்ன சொல்லியிருப்பார் பார்த்தீங்கன்னா, மருந்தவை மந்திரம் மறுமை நன்னெறி மற்றும் அவை மற்றுமெல்லாம் அருந்துயர் கெடும் அவர் நாமமே சிந்தை செய் நன்னெஞ்சமே அப்படி சொல்லியிருப்பார். எப்படின்னாக்கா, உனக்கு ஒருத்தவங்க துன்பம் வரும்போது அந்த துன்பத்துக்கு மருந்து மந்திரம். அந்த மந்திரத்தை சொல்லி இறைவன் வழிபட்டு இறைவன் பார்த்த சரணடை, இறைவன் உங்களை காப்பாற்றுவாருன்றதுக்காக தான் அருளாளர்கள் நமக்காக பாடி வச்சுருக்காங்க இந்த பாடல். சரிங்களா? அதனால் நமக்கு துன்பம் வரும்போது இந்த பதிகத்தை பாடி இறைவன்கிட்ட சரணடைங்க, இறைவன் கண்டிப்பாக காப்பாற்றுவார். மனிதர்களை நம்பாதே, யார்கிட்டையும் சொல்லாதே. உனக்கு வந்து ஆறுதல் தான் சொல்லுவாங்க, ஒரு வேறு ஒன்றும் செஞ்சிருக்க மாட்டேன். ஆறுதல் மட்டும் சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் போயிட்டு என்னால் தான் அவ வாழ்கிறா, அவளையே வாழ வச்சதே நான் தான் அப்படின்னு சொல்கிற கேடுகட்ட மனிதர்கள் வாழக்கூடிய உலகம் கேடுகட்ட உலகம். அதனால் யாரையுமே நம்பாதீங்கன்றதுக்காக கலிகாலத்துக்கு தகுந்த மாதிரி பாடி பாடல் பாடியிருக்காங்க நால்வருமே. கலிகா இப்போ கலிகாலத்துக்கு என்ன தேவையோ அதை பாடியிருக்காங்க. சரிங்களா? அதனால் கேடுகட்ட மானிடரை நம்பாதே, உண்மையான இறைவனை நம்பு, அருளாளர்களை நம்பு, இந்த பாத பாடலை பாடி வழிபடு, வாழ்வில் வளங்கள் பெறுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நால்வர் போன பாதை நாமளும் போவோம். வாங்க பதிகத்துக்கு போகலாம். தலம் திருநெல்வேலி, மூன்றாம் திருமுறையில் தொண்ணூற்றி இரண்டாவது பதிகம், பண் சாதாரி. காந்திமதி அம்மை சமேத நெல்லையப்பர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் ஞானசம்பந்த பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. மருந்தவை மந்திரம் அருமை நன்னெறியவை மற்றுமெல்லாம் அருந்துயர் கெடும் அவர் நாமமே சிந்தை செய் நன்னெஞ்சமே. பொருந்து தன் புறவினில் கொன்றை பொன் சொறி தர துன்று பைம்பூம் செருந்தி செம்பொன் மலர் திருநெல்வேலி உரை செல்வர் தாமே. என்றும் ஓர் இயல்பினர் என நினைவு அரியவர் எருத ஏறி சென்று தாம் செடிச்சியர் மனைதொறும் பழிகொளும் இயல்பதுவே. துன்று தன் பொழில் நுழைந்து எழுவிய கேதகை போதலைந்து தென்றல் வந்து உலவிய திருநெல்வேலி உரை செல்வர் தாமே. பொறிகிளர் அரவமும் போழில மதியமும் கங்கை என்னும் நெறிபடு குழலியை சடைமிசை சுழவி வெந்நீரு பூசி கிரிபட நடந்து நல் கிளிமொழி அவர் மனம் கவர்வர் போலும் செறிபொழில் தழுவிய திருநெல்வேலி உரை செல்வர் தாமே. காந்தகு மலைமகள் கதிர்நிலா முறுவல் செய்தருளவேயும் பூண்ட நாகம் புறங்காடு அரங்கா நடமாடல் பேணி ஈண்டு மாமாடங்கள் மாளிகை மீதெழு கொடிகள் கொடிமதியம் தீண்டி வந்து உலவிய திருநெல்வேலி உரை செல்வர் தாமே. ஏனவென் கொம்பொடும் எழில் திகழ் மத்தமும் இளரவும் கூணல் வெண்பிறை தவழ் சடையினர் கொல்புலி தோல் உடையார் ஆணில் ஐ ஆணில் நல் ஐந்துகந்தாடுவர் பாடுவர் அருமறைகள் தேனில் வண்டமர் பொழில் திருநெல்வேலி உரை செல்வர் தாமே. வெடிதரு தலையினர் வேனல் வெள்ளேற்றினர் விரிசடையர் பொடியணி மார்பினர் புலியதல் ஆடையர் பொங்கு அரவர் வடிவுடை மங்கையோர் பங்கினர் மாதரை மையல் செய்வார் செடிபடு பொழிலணி திருநெல்வேலி உரை செல்வர் தாமே. அக்குலா மறையினர் திரையுலா முடியினர் அடிகளன்று தக்கனார் வேள்வியை சாடிய சதுரனார் கதிர்கொள் செம்மை புக்கதோர் புற புரிவினர் வரிதரு வண்டுபன் முரலும் சோலை திக்கெலாம் புகழுறும் திருநெல்வேலி உரை செல்வர் தாமே. முந்தி மாவிலங்கல் அன்றெடுத்தவன் முடிகள் தோல் நெறிதரவே உந்தி மாமலரடி ஒரு விரல் உகிர் நுதியால் அடர்த்தார். கந்தமா தருபொழில் மந்திகள் பாய்தர மதுத்திவலை சிந்து பூந்துறை கமழ் திருநெல்வேலி உரை செல்வர் தாமே. பைங்கண் வாழ் அரவு அணையவ அணையவனொடு பனிமலரோனும் காணாது அங்கணா அருள் என அவரவர் முறை முறை இறைஞ்ச நின்றார். சங்கனான் மறையவர் நிறைதர அறிவையர் ஆடல் பேண திங்கள் நாள் விழமல்கு திருநெல்வேலி உரை செல்வர் தாமே. துவருரு விரிதுகில் ஆடையர் வேடமில் சமணர் என்னும் அவரொரு சிறு சொலை அவன் அவம் என நினையும் எம் அண்ணலார்தாம். கவருரு கொடிமல்கு மாளிகை சூளிகை மயில்கள் ஆல திவருரு மதிதவள் திருநெல்வேலி உரை செல்வர் தாமே. பெருந்தன்மா மலர்மிசை அயனவன் அணையவர் பேணு கல்வி திருந்துமா மறையவர் திருநெல்வேலி உரை செல்வர் தம்மை. பொருந்து நீர் தடம் மல்கு புகலியுள் ஞான சம்பந்தன் சொன்ன அருந்தமிழ் மாலைகள் பாடி ஆட கெடும் அருவினையே. பொருந்து நீர் தடம் மல்கு புகலியுள் ஞான சம்பந்தன் சொன்ன அருந்தமிழ் மாலைகள் பாடி ஆட கெடும் அருவினையே. என்ன சொல்லியிருக்கார் பாருங்க. ஞான சம்பந்த பெருமான் பாடிய இந்த பதிகத்தை பாடி ஆட கெடும் அருவினையே அப்படின்னு ஞான சம்பந்த பெருமான் சொல்லியிருக்காரு. ஞான சம்பந்த பெருமான் வாய் வாக்கு பொய்க்காது, சரிங்களா? அதனால் அருளாளர்கள் பாடிய பாடல்களை பாடி வாழ்வில் வளங்கள் பெறுவோம். வாழ்க வளமுடன், வளர்க சிவமுடன். திருச்சிற்றம்பலம்.